vasthu விதிமுறை பயிற்சி வகுப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வகுப்பு தொடங்கும் நாள் நவம்பர் பதினைந்து முதல் இருபத்தி ஒன்று வரை ஏழு நாட்கள் ஜூம் வாயிலாக டாக்டர் சிவகுரு ரூபஞ்சி sathyaseelan குருஜி அவர்களால மிக குறைந்த கட்டணத்தில் ஒரு மணி நேர வகுப்பாக அதிகாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணி வரை ஜூம் வாயிலாக நடைபெற இருக்கு. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும்.
saraswati மாதா தான் வந்து கடவுள், படிப்பிற்கான கடவுள். அவங்கள வந்து எல்லாருமே வழிபடும் போது தொழில், படிப்பு, வேலை எல்லாத்துலேயுமே நல்லா இருக்கும். இதை தாண்டி நீங்கள் இப்போ ஒரு கடவுளை பற்றி நம்ம கிட்ட பேசுனீங்க, அதை பற்றி நேயர்களுக்கு சொல்லுங்க.
பொதுவா மாதங்கி தாயாரை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தாந்திரிக் ஃபார்ம் ஆஃப் saraswati அப்படிம்பாங்க. saraswati தாயார் இருக்க பார்த்தீங்களா, இவ சாத்வீகமான தெய்வம். அதையே வந்து தாந்திரீகத்துல saraswati யை வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து மாதங்கியா வழிபாடு பண்றோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது உண்மைதானா அப்படின்னா ஒரு விதத்துல உண்மை, ஒரு விதத்துல உண்மை இல்லை. இந்த ரிஷிகளும் முனிவர்களும் ஈசனை நோக்கி தவமா தவம் இருப்பாங்க. ஏதோ ஒரு ஞானத்துக்காக, எனக்கு மோட்சத்துக்காக இப்படி தவம் இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு முறை பிரம்மனோட மகன் மதங்க முனிவர் அப்படின்ற அவருக்கு பேரு. அந்த மதங்க முனிவர் வந்து பாத்தீங்கன்னா தவமா தவம் இருக்காரு, ஈசனை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. உலகத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா சாமுத்திரிகா லட்சணம் அத்தனையும் பொருந்தியது யாரு அப்படின்னா மூணே பேர் தான். ஒன்னு அம்பிகை, இன்னொன்னு மகாலட்சுமி, இன்னொன்னு saraswati. மாதங்கியை நீ ராஜமாதங்கியா வழிபாடு பண்ணாலும் சரி, உச்சிஷ்ட சண்டாளினியா வழிபாடு பண்ணாலும் சரி, ஆய கலைகள் அறுபத்தி நாலுக்கும் நீ தான் கடவுளா இருப்ப. நீ உச்சிஷ்ட சண்டாளினியா வழிபாடு பண்ணணும் அப்படின்னா உன்னோட சுய ஜாதகம் அதுக்கு சப்போர்ட் பண்ணணும். ஜாதகம் சப்போர்ட் பண்ணல அப்படின்னா ரிஸ்க் எடுக்கக்கூடாது.
Pranava Manthiram நேயர்களுக்கு அன்பு வணக்கம். படிப்பிற்கான ஒரு கடவுள் அப்படின்னா saraswati தேவி, அவங்க நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே போல குழந்தைகளுக்கு இன்னும் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம், குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை பெரியவங்க எல்லாருக்குமே ஞானத்தை தரக்கூடிய ஒரு கடவுள் அவங்க யாரு அப்படிங்கிறத நம்மளுடைய மருத்துவர் மற்றும் ஜோதிடர் Dr.Deepa Arulalan மேம் அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மேம் வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் saraswati அப்படிங்கிறவங்க தான் வந்து நமக்கு saraswati மாதா தான் வந்து கடவுள், படிப்பிற்கான கடவுள். அவங்கள வந்து எல்லாருமே வழிபடும் போது தொழில், படிப்பு, வேலை எல்லாத்துலேயுமே நல்லா இருக்கும். இதை தாண்டி நீங்கள் இப்போ ஒரு கடவுளை பற்றி நம்ம கிட்ட பேசுனீங்க, அதை பற்றி நேயர்களுக்கு சொல்லுங்க. அதனுடைய வழிபாட்டு முறை என்ன, யார் யார் வழிபடணும், அதற்கான பூஜை நேரம் என்ன, அவங்க எப்படி இருப்பாங்க?
இப்ப நம்ம எந்த கடவுளை பத்தி பேச போறோம் அப்படின்னா மாதங்கி தாயார் ஷியாமலா தேவி அப்படின்னு சொல்லுவாங்க. அவளை வந்து பாத்தீங்கன்னா உச்சிஷ்ட சண்டாளினி அப்படின்னு சொல்லுவாங்க, மந்திரினி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதங்கி தாயாரோட வழிபாடை பத்தி தான் நம்ம இப்ப பேச போறோம். பொதுவா மாதங்கி தாயாரை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தாந்திரிக் ஃபார்ம் ஆஃப் saraswati அப்படிம்பாங்க. saraswati தாயார் இருக்க பாத்தீங்களா, இவ சாத்வீகமான தெய்வம். அதையே வந்து தாந்திரீகத்துல saraswati யை வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஆஹ் மாதங்கியா வழிபாடு பண்றோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது உண்மைதானா அப்படின்னா ஒரு விதத்துல உண்மை, ஒரு விதத்துல உண்மை இல்லை அப்படின்னு சொல்லலாம். saraswati தாயார்னோட சொரூபமாச்சே தவிர saraswati யே கிடையாதவ.
அம்பிகை அகிலலோக அன்னை என்ன பண்ணுவா, பத்து அவதாரங்கள் எடுப்பா. இது தசமகா வித்யாக்களா பத்து வித்யாக்களா வருவா. அந்த பத்து வித்யாக்கள்ல காளி, தாரா, பகலாமுகி, தூமாவதி, சின்னமஸ்தா, சோடசி, மாதங்கி, புவனேஸ்வரி, கமலாட்கி இப்படின்ற மாதிரி வருது. இதுல பத்து மகா வித்யால ஒன்பதாவது மகா வித்யா தான் இந்த மாதங்கி. இந்த மாதங்கி தாயாரை பத்தி சொல்லணும் அப்படின்னா அவளுக்கு அழகான ஒரு வரலாறு இருக்கு. பொது வந்து பாருங்கம்மா, இந்த ரிஷிகளும் முனிவர்களும் ஈசனை நோக்கி தவமா தவம் இருப்பாங்க. ஏதோ ஒரு ஞானத்துக்காக, எனக்கு மோட்சத்துக்காக இப்படி தவம் இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு முறை பிரம்மனோட மகன் மதங்க முனிவர் அப்படின்ற அவருக்கு பேரு. அந்த மதங்க முனிவர் வந்து பாத்தீங்கன்னா தவமா தவம் இருக்காரு, ஈசனை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஈசனை பார்க்கணும் தவம் இருக்கும்போது அப்ப பிரளயம் அப்படின்றது வருது. பிரளயம் வரும்போது நாரதரை கேட்கிறாரு. இப்ப நம்ம மனுஷால் மாதிரி எல்லாம் கிடையாது, அவங்க எல்லாம் வேணும்னா தெய்வத்துக்கிட்ட பேசுவாங்க இல்லைங்களா, அந்த அளவுக்கு தவ வலிமை அவங்களுக்கு. அப்ப நாரதர் கிட்ட கேட்கிறாரு, நான் தவம் இருக்க ஒரு நல்ல யோக்கியதையான யோக்கியதையான இடம் எனக்கு சொல்லு அப்படின்னும் போது அப்ப நாரத முனிவர் சொல்லுவார், இப்ப இருக்க திருவெண்காடு ஸ்தலம், திருவெங்காடு புதன் ஸ்தலம் இருக்கு பாத்தீங்களா, அந்த திருவெங்காடு ஸ்தலத்தை சொல்றாரு.
புதன். ம் ம் ம்
அங்க போயிட்டு நீ வந்து திருவெங்காடுல ஈசனை நோக்கி தவம் இரு அப்படின்னு சொல்லிட்டு, சோ அங்க போய் அவர் வந்து தவமா தவம் இருக்காரு. தவத்துக்கு மெச்சி ஈசனும் அம்பிகையும் ரிஷப வாகனத்துல எழுந்தருள்றாங்க. எழுந்தருளும் போது ஈசனை பாக்குறாரு, ரொம்ப சந்தோஷம். ஒரு க்ஷணம் திருப்பி அம்பிகையை பாக்குறாரு, எத்துணை அழகான கண்ணு, மூக்கு, வாய், உதடு செதுக்கி வச்ச சிற்பம் மாதிரி ஒரு அழகான பொண்ணு. பார்த்த க்ஷணத்துல அவருக்கு ஒரு ஆசை வருது, இந்த மாதிரி எனக்கு ஒரு குழந்தை இருக்கக்கூடாதா அப்படி. நம்ம பார்ப்போம் இல்லைம்மா, பொண்ணு இல்லாதவங்களுக்கு, குழந்தையே இல்லாதவங்களுக்கு. அவர் முனிவர், எனக்கு வந்து பாத்தீங்கன்னா தவ வாழ்க்கை தான் என்னோட வாழ்க்கையினோட குறிக்கோள்னு வாழக்கூடியவர். ஆனா அம்பிகையை பார்த்த மாத்திரத்துல அப்படி ஒரு அழகான பொண்ணை பார்க்கும்போது யாருக்குதான் ஆசை வராது. இப்ப அம்பிகையை பார்க்குறாரு, ரொம்ப அழகா இருக்கு அந்த குழந்தைய பார்த்த உடனே ஒரு க்ஷணம் யோசிக்கிறாரு, ஈசன் அந்தர்யாமி, நீ கேட்டதை கொடுப்பான், கேட்க மறந்ததை கொடுப்பான், கேட்க நினைக்கிறதையும் கொடுப்பான் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு காந்தாரியினோட கதை ஒரு உதாரணம். காந்தாரி நிறைஞ்ச சிவபக்தி, தினந்தோறும் சிவபூஜை செய்யறது தான் அவனோட வாழ்க்கையினோட குறிக்கோள். நான் பிறந்ததே சிவபூஜைக்காக தான் அப்படின்னு வாழ்ந்தவதான். ஒரு முறை இவ சிவபூஜை லட்சத்து பூஜைக்கு மேல அதிகமாகுது. பொதுவாகவே சிவபூஜை லட்ச பூஜைக்கு மேல போகுது அப்படின்னா ஈசன் சுயம் எழுந்தருள்வான்றது இன்றளவும் நிதர்சன உண்மை. புரியுதுங்களா? அந்த மாதிரி லட்ச சிவபூஜை செஞ்சு ஈசனை பார்த்தவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர் இல்லைங்களா? அப்ப அந்த அம்மா வந்து என்ன பண்றாங்க, கடைசி அந்த லட்ச பூஜை முடியுது, ஈசனுக்கு தாமரை மலர் வச்சு அர்ச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப ஈசன் சுயம் எழுந்தருள்றா. எழுந்தருளி, அம்மா மகளே உனக்கு என்ன வர வேணும் கேளு அப்படின்றா. இந்த சிவபக்தர்கள்கிட்ட ஒரு நல்ல குணம் இருக்குமா, என்ன அப்படின்னா, ஈசா எனக்கு அது கொடு, ஈசா எனக்கு ஜாக்வார் கார் கொடு, ஈசா எனக்கு பங்களா கொடு, இதெல்லாம் கேட்கவே மாட்டாங்க. நீ மட்டும் இருந்தா போதும், எனக்கு இன்னும் வேண்டாம் அப்படின்னு கேட்கிறவங்க தான் சிவனடியார்கள் அப்படின்னு சொல்லலாம். அது உண்மையான முருக பக்தர்களும் அதான் கேட்பாங்க, உண்மையான சிவபக்தர்களும் அப்படிதான் கேட்பாங்க. அப்ப அந்த அம்மா காந்தாரி எதுவுமே கேட்க மாட்டேங்கிறா, கேட்காம கம்முன்னு நிக்கிறா. என்ன கேட்கறதுன்னு தெரியல, நீ எனக்கு இருந்தா போதும்ன்ற மனசு வந்துடுச்சு. அப்ப ஈசன் வந்து என்ன சொல்றா, நீ என்ன என் என்னோட மனசை மகிழ்விச்சுட்ட, அதனால உனக்கு நூறு புத்திரர்களை வரமா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நூறு புத்திரர்களை கொடுப்பாங்க. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா துரியோதன் உட்பட நூறு புத்திரர்கள், கௌரவர்கள்.
ஆமா.
அப்ப அவ ஒரு க்ஷணம் மனசுல யோசிப்பா, நூறும் புத்திரர்களா, புதல்வி இல்லையே அப்படின்னு ஒரு க்ஷணம் மனசுல யோசிக்கிறது தூஷலை அப்படின்றது ஈசன் புரிஞ்சுப்பா.
புதல்வி இல்ல.
நூத்தி ஓராவது உனக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறக்கும் அப்படின்னா அந்த குழந்தை தான் தூஷலை. தூஷலைக்கும் அர்ஜுனனுக்குமான ஒரு பாசம் அப்படின்றது ஒரு பெருசு அளப்பிடற்கரியது அப்படின்னு சொல்லலாம். ஆக இது எதுக்கு சொல்ல வரேன், ஈசன் அந்தர்யாமி. ஈசன் அவர் மனசுல மதங்க முனிவர் ஒரு க்ஷணம் நினைச்சதை புரிஞ்சுட்டான். புரிஞ்சுட்டு என்ன பண்றா, ததாஸ்து அப்படின்றான். பார்வதியே உனக்கு மகளா பொறப்பா அப்படின்ட்டா. பார்வதி எப்படி மகளா பிறக்க முடியும்? அவ அகிலலோக அன்னை என்றும் சுமங்கலி, உலகத்துக்கே தாய் அவ. அவ மகளா பிறக்கணும் அப்படின் போது அவளோட ஒரு ஹஞ்ச் ஹம்சோ அப்படின்றது. அப்ப பார்வதியே மகளா பிறக்கிறா. எப்படி அப்படின்னா, இவங்க வந்து அந்த தவமெல்லாம் முடிஞ்சிருச்சு, பிரளயம்லாம் வந்துருச்சு, பூலோகம் வந்து திருப்பி வந்து புனர்ப்பிக்கப்படுது. அதுக்கப்புறம் இவர் என்ன பண்றாரு, இவரோட குடில இவரோட சிவபூஜை இருக்காரு. அவர் மனைவியோட சிற்கலை அவரோட மனைவி மனைவியோட இருக்காரு. ஒரு முறை என்ன பண்றாரு, காலையில வந்து சந்தை காலையில வந்து சூரிய நமஸ்காரம் செய்யறதுக்கு ஆத்தங்கரையில குளிக்க போறாரு. குளிக்க போகும்போது அந்த ஆத்தங்கரையோரமும் ஒரு அழகான குழந்தை, கண்ணு மூக்கு வாய் எல்லாம் அத்துணை லட்சணம் பொருந்தியது, அத்துணை சாமுத்திரிகா லட்சமும் பொருந்திய குழந்தை. உலகத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா சாமுத்திரிகா லட்சணம் அப்படின்னா சாமுத்திரிகா லட்சணம் அத்தனையும் பொருந்தியது யாரு அப்படின்னா மூணே பேர் தான். ஒண்ணு அம்பிகை, இன்னொன்னு மகாலட்சுமி, இன்னொன்னு saraswati. ஆண்கள்ல கிருஷ்ண பரமாத்மா, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தேவேந்திரன், தேவேந்திரனின் மகனான arjunan.
ஆமா.
புரியுதுங்களா? தேவேந்திரனை கூட அந்த சாமுத்திரிகா லட்சணத்துல கொண்டு வரல யாரும். ஏன்னா தேவேந்திரன் கூட கம்மி அப்படிங்கிறாங்க. மூணே பேர் தான் சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து கிருஷ்ண பரமாத்மா, ரெண்டாவது arjunan, மூணாவது அர்ஜுனனுக்கும் நாகக்கன்னிகைக்கும் பிறந்த அரவான். இவங்க மூணு பேருக்கும் தான் அத்துணை சாமுத்திரிகா லட்சணமும் இருந்துச்சான். தேவேந்திரனுக்கும் கம்மி இருந்துச்சான், இந்திரனுக்கே கம்மி இருந்துச்சான். புரியுதுங்களா? அப்ப இந்த குழந்தை அத்துணை சாமுத்திரிகா லட்சணத்தோட அவ்வளோ அழகான குழந்தை, பச்சை நிறத்துல குழந்தை இருக்கு, ஒரு அழகான தாமரை மலர்ல அந்த குழந்தை இருக்கு. கரையோரம் ஒரு தாமரை மலர் இருக்கு, அந்த தாமரை மலர்ல அழகான குழந்தை இருக்கு. அதை பார்த்த உடனே மதங்க முனிவருக்கு தெரிஞ்சு போச்சு, அம்பிகை தான் நமக்கு புதல்வியா வந்து பிறந்திருக்கா அப்படின்னு. அந்த குழந்தைய ரொம்ப அழகா பாலூட்டி சீராட்டி வளர்க்குறாங்க. அந்த குழந்தை பருவ நிலை வந்துருச்சு. அப்ப யாருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும்? அம்பிகையாச்சே இது. மந்திரினின்னு பேர் வச்சு வளர்க்குறாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா ஈசனுக்கு தான் திருமணம் பண்ணி கொடுக்கணும். அப்ப ஈசனுக்கு திருமணம் பேச ஆஹ் எல்லா முனிவர்களும் போறாங்க. போயிட்டு ஈசனும் நான் வந்து திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த இடம் தான் திருவெங்காடு ஸ்தலம். அந்த அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அம்பிகை பிரம்ம வித்யாம்பிகையா இருப்பா, மந்திரினியா இருப்பா.
ம் அதுதான் ஸ்தலம்.
பிரம்மனுக்கே ஞானத்தை உபதேசிச்ச அம்பிகையா திருவெங்காடு ஸ்தலத்துல இருப்பா. அப்ப வந்து வந்து பாத்தீங்கன்னா இவங்க திருமணத்துக்கு பேசுறாங்க. பேசும்போது ஆஹ் தேவர்கள் சீர் கேட்கிறாங்க. அகிலலோக ஐயனுக்கு நீ கல்யாணம் பண்ணி கொடுக்குற சீர் கொடு, என்கிட்ட என்ன இருக்கு சீர் அப்படின்வாரு.
ஆமா.
அப்ப ஈசன், ஈசனோட தயால குணம், ஈசன் என்ன பண்ணுவான், நந்தி கூப்பிடுவான். நந்தியம்பெருமாளை கூப்பிட்டு போய் கைலாயத்துல இருக்க பொண்ணும் பொருளும் கொண்டு வந்து இந்த பொண்ணுக்கு கொடுத்து நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு. பொண்ணுக்கு நகை கொடுத்து கல்யாணம் பண்ணிக்கிறது மொத யாருன்னா ஈசன் தான்.
ஈசன்.
வரதட்சணை வேண்டாம் அப்படின்னு சொன்னது ஈசன் தான். எல்லாரும் கேட்கும்போது எள்ளி நகைப்பாங்க.
வசதி இல்லையேன்னு. அப்ப ஈசன் சொல்லுவான், அவங்க பொண்ணு கண்ணுக்கு கண்ணா வளர்த்த பொண்ணையே எனக்கு திருமணம் பண்ணி கொடுக்குறாங்க, எதுக்கு வரதட்சணை அப்படின்னு கேட்பான். இன்றளவும் வரதட்சணை வேண்டாம் அப்படின்றது வந்துருச்சு. ஈசன் அன்னைக்கு ஆரம்பிச்சு வச்சது. நாளைய காலம் பொண்ணுக்கு நம்ம நகை கொடுத்து கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய சூழ்நிலையும் வரும் அப்படின்றதுக்கு ஈசன் ஒரு முன்னோடி அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்படிப்பட்ட தாயார் தான் இந்த மாதங்கி தாயார். இந்த மாதங்கி தாயாரோட கதை இப்படி வளர்ந்தது சொல்லுவாங்க. இந்த தாயாரோட இன்னொரு சொரூபம் உச்சிஷ்ட சண்டாளினி அப்படிம்பாங்க. அந்த உச்சிஷ்ட சண்டாளினினா என்னன்னா, இந்த தாயாருக்கு பலவிதமான கதைகள் இருக்கு மதங் மாதங்கி தாயாருக்கு. அந்த உச்சிஷ்ட சண்டாளினி இப்ப வந்து பாருங்கம்மா, சாத்வீக ரூபத்துல மாதங்கியை வழிபாடு பண்றவங்க ராஜ மாதங்கிய வழிபாடு பண்ணுவாங்க. தாந்திரீக ரூபத்துல மாதங்கிய வழிபாடு பண்ணுவாங்க, உச்சிஷ்ட சண்டாளினிய வழிபாடு பண்ணுவாங்க. இந்த உச்சிஷ்ட சண்டாளினிக்கு என்ன கதை? அதுவும் ஒரு கதை இருக்கு. அது என்ன அப்படின்னா, ஒரு முறை வந்து பாருங்க, கைலாயத்துல அன்னபூரணி அம்பிகை அன்னபூரணியா மாறி முப்பெரும் கடவுள், அதாவது ஈச, ஆஹ் விஷ்ணு, அதே மாதிரி பிரம்மர், இவங்க saraswati, மகாலட்சுமி எல்லாருக்கும் வந்து விருந்து அப்படின்றது கொடுக்குறா. அந்த விருந்து கொடுத்துட்டு இருக்கும் போது ஒரு பெண்கள் ஒரு கூட்டம் வருது. அந்த பெண்கள் கூட்டம் ரொம்ப அழுக்கா, ரொம்ப வந்து ஏழ்மையில இருக்க மாதிரி, தாரித்திரத்துல இருக்க மாதிரி இருக்காங்க, தாரித்திரியம் அதிகமா இருக்க மாதிரி இருக்கு. அவங்க வராங்க, கைலாயத்தாண்ட வந்து நின்று அம்பிகையை பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. வரும்போது ஒரு மூட்டையில சாதம் கொண்டு வராங்க. அந்த மூட்டையில சாதம் என்னன்னா, அவங்க அவங்க யாரு? சண்டாளியர் கூட்டம். சண்டாளியர் கூட்டம்னா என்னன்னா, செய்வினை செய்யறதுக்குன்னே ஒரு கூட்டம் இருந்துச்சு, ஒரு வம் ஒரு வகுப்பு இருந்துச்சு. அதுதான் சண்டாளியர் வகுப்பு அப்படிம்பாங்க. அந்த வகுப்பு இன் இன்றளவும் வடநாட்டுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கிராமங்கள்ல சண்டாளியர் வகுப்பு அப்படின்றதே இருக்கு. அதுக்கு பேர் மாறி போச்சு, பட் இருந்தாலும் அந்த மாதிரி வகுப்புகள் அப்படின்றது இருக்கதான் செய்யறாங்க. அவங்களோட தொழிலே அவங்களோட இதுவே என்னன்னா மத்தவங்களுக்கு செய்வினை செய்யறது அப்படின்றது. அப்ப செய்வினை செய்யறது நல்லதோ கெட்டதோ அவங்களோட இது அது. அப்ப அந்த மாதிரி பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் சாதம் ஒரு முடிச்சில போட்டு கொண்டு வராங்க. அப்ப நான் தாயாரை பார்த்துட்டு தான் போனோம்னு ஒத்த காலில் நிக்கிறாங்க. யார் சொல்லியும் அவங்க கேட்கல, சொல் பேச்சு கேட்கல. அப்ப இது வந்து இது தெரிஞ்சு அம்பிகை உள்ள இருந்து வெளியே வர, அவளோட இடத்துல இருந்து வெளியே வந்து வெளியே காவல், அதாவது அவங்களோட இடத்துக்கு வெளியே தானே இவங்க இருப்பாங்க, கைலாயத்துக்கு வெளியே நுழைவாயில்ல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
வெளியில
தாயார் வரா. தாயார் வந்தவுடனே நீங்க யாரு அப்படின்னு கேட்கிறா. இவங்க இந்த சண்டாளியர் கூட்டம் தாயாரை பார்த்தோன்னே அப்படி சந்தோஷப்படுறாங்க. அப்படி சந்தோஷப்பட்டு என் பாப்பா, என் மகளே, என் பொண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அந்த முடிச்சை வந்து எடுக்கிறாங்க. எடுக்கும்போது மகாலட்சுமியும் வந்துடுறா, saraswati யும் வந்துடுறா. மகாலட்சுமி கேட்கிறா, இது என்ன அப்படின்னு. இது வந்து சாதம். இது என்ன சாதம், எப்படி இருக்கு? நாங்க சாப்பிட்டுட்டு மீதியை கொண்டு வந்திருக்கோம் என் மகளுக்கு அப்படின்றாங்க. மகளாவே பாவிக்கிறாங்க அவங்க அகிலலோக அன்னைய. அப்ப மகாலட்சுமியும் saraswati யும் சீச்சி, இது என்ன தெய்வத்துக்கு விருந்து, தெய்வத்துக்கு விருந்து அப்படின்றது சுத்தபத்தமா நல்ல வந்து உபவாசம் இருந்து நல்ல நெய்யும் பாலும் தேனும் போட்டு இல்ல செய்யணும், எச்ச சாதத்தை கொண்டு வந்து கொடுக்குறீங்களே அப்படின்னு வந்து ஏளனமா பேச அம்பிகை ஈசன் கூடவே இருந்து அவளுக்கும் தயாளு குணம்மா.
எச்சில் சாப்பாடு.
அவ என்ன பண்றா, கருணா சொரூபி.
ஆனவ என்ன பண்றா, அந்த சாதத்தை வாங்கி சாப்பிட்றா. சாப்பிட்டுட்டு என் மகளே, என் என் பாப்பா அப்படின்னு கொஞ்சறதை பார்த்து உன் குலத்துல நான் மகளா பிறக்கிறேன் அப்படின்னு வாக்கு கொடுத்து அந்த சண்டாளியர் குலத்துல மகளா பிறப்பா. அவ தான் வந்து பாத்தீங்கன்னா உச்சிஷ்ட சண்டாளினி மாதங்கி தாயார். மாதங்கி தாயாருக்கு ரெண்டு மூணு பொறப்பு இருக்கு. ஒண்ணு மதங்க முனிவருக்கு.
அவங்க வந்து கருப்பு நிறமா இருப்பாங்க.
ஆமா ஆமா, உச்சிஷ்ட சண்டாளினி. அது வந்து பாருங்க, அவ வந்து ஒரு நல்ல ஒரு பச்சை கலர்மா, பச்சை ஒரு மரகத பச்சை அப்படிம்பாங்க. நான் கட்டின்னு இருக்க நீல இந்த பச்சை புடவை, இந்த பச்சை புடவையும் நீலமும் கலந்த மாதிரி ஒரு கருப்பு வர்ண மாதிரி அந்த நிறத்துல பொறப்பா.
ஆ ஆமா
இந்த உச்சிஷ்ட சண்டாளினி அப்படின்றது வந்து பாருங்கம்மா, தாந்திரீக ஸ்வரூபம் ஆஃப் மாதங்கி அப்படின்னு சொல்லலாம். தாந்திரிக் ஃபார்ம் ஆஃப் மாதங்கி. மாதங்கியே வந்து தாந்திரிக் ஃபார்ம் ஆஃப் saraswati. அவளோட இன்னொரு தாந்திரீக ஸ்வரூபம் தான் இந்த உச்சிஷ்ட சண்டாளினி. அப்ப இந்த மாதங்கி தாயாருக்கு இந்த மாதிரி ரெண்டு விஷயங்கள் இருக்கதான் செய்யுது. ராஜ மாதங்கியை நீ ராஜ மாதங்கியா வழிபாடு பண்ணாலும் சரி, உச்சிஷ்ட சண்டாளினியா வழிபாடு பண்ணாலும் சரி, ஆய கலைகள் அறுபத்தி நாலுக்கும் நீ தான் கடவுளா இருப்ப. ஆய கலைகள் அறுபத்தி நாலுலையும் நீ தேர்ச்சி பெற்றிருப்ப அப்படின்னு சொல்லலாம். பேசக்கூடிய தன்மை, எழுதக்கூடிய தன்மை, வரையக்கூடிய தன்மை, இப்படி எத்தனையோ இருக்குல்லம்மா. ஆயக்கலைகள் அறுபத்தி நாலு அத்துணைக்கும் கடவுள் யாரு அப்படின்னா மாதங்கி தான்.
இருக்கு.
நீ உச்சிஷ்ட சண்டாளினியா வழிபாடு பண்ணணும் அப்படின்னா உன்னோட சுய ஜாதகம் அதுக்கு சப்போர்ட் பண்ணணும். உச்சிஷ்ட சண்டாளினியா நீ உக்ரஸ்வரூபமா வழிபாடு பண்ணணும் அப்படின்னா உன் சுய ஜாதகத்துல ராகு நல்லா இருக்கணும்.
எந்த இடங்கள்ல இருந்தா அவங்களால வழிபட முடியும்?
இல்ல ராகு வந்து கெட்டு போயிருக்கூடாது, கெட்டு போயிருக்கூடாது.
ஓகே
ராகு வந்து நல்ல பொசிஷன்ல இருக்கணும். உதாரணத்துக்கு தன குடும்ப வாக்குஸ்தானத்துல இருந்தாலும் பண்ணலாம், கலத்திரஸ்தானத்துல இருந்தாலும் பண்ணலாம், சுயஸ்தானத்துல இருந்தாலும் நீ பண்ணலாம். நல்ல பாவங்கள்ல இருக்கணும். ஓகேங்களா? அது வந்து கெட்டு போயிருந்தாரு, சனியனோட பார்வை இருக்கு, இப்ப எட்டுல இருக்காரு, அதுக்கும் மேல சனியனோட பார்வை இருக்கு, இந்த மாதிரி கெட்டு போய் சனியனோட பார்வை இருக்கு அப்படின்னா நீ வந்து பிள்ளையார பிடிக்க குரங்காயிடும். நீ உச்சிஷ்ட சண்டாளினி உக்ர தெய்வத்தை வழிபாடு பண்ணும்போது நீ வந்து சித்த பிரம்ம பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
ஓகே,
இந்த மாதிரி காளியை கும்பிட்டு சித்த பிரம்ம பிடிச்ச கதை எத்தனையோ இருக்குமா, அதை நான் இனி வரும் பதிவுகள்ல நம்ம மக்களுக்கு சொல்லலாம். அப்ப நம்ம மாதங்கி தாயாரை வழிபாடு பண்ணலாம். மாதங்கி தாயாரையும் ஒரு அளவுக்கு மேல நீ வழிபாடு பண்ணும்போது அவளோட நடமாட்டம் வீட்டுல இருக்கும். எப்படி வாராகியை வழிபாடு பண்ணும்போது வாராகி நடமாட்டம் இருக்கும், காளியை வழிபாடு பண்ணும்போது காளியனோட நடமாட்டம் இருக்கும், மாதங்கி தாயாரை வழிபாடு பண்ணும்போது மாதங்கி தாயாரோட நடமாட்டம் அப்படின்றது இருக்கும். வாக்குக்கு தாயவ தாராளமா தெரிஞ்சுக்கலாம்.
எப்படி தெரிஞ்சுக்கலாம் அந்த தாயம்மா?
அம்பிகை வீட்டுல நடமாட்டம்னாலே கொலுசு சத்தம் அழகா கேட்கும். அம்பிகையினோட நடமாட்டம், அம்பிகையினோட நடமாட்டம் உங்க வீட்டுல இருக்கு அப்படின்னா கொலுசு சத்தம் நிதர்சனமா கேட்கும். அது பிரத்யங்கராவா இருந்தாலும் சரி, வாராகியா இருந்தாலும் சரி, அம்பிகையினோட சுரூபம் தானே வாராகியும்.
ஆமாம் ஆமாம்,
லலிதா பரமேஸ்வரினோட படைத்தலைவி அவ. அவளோட நடமாட்டம் வீட்டுல இருந்தாலும் கொலுசு சத்தம் திவ்யமா கேட்கும் உங்களுக்கு வீட்டுல. அந்த மாதிரி சத்தத்தை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். நின்னு பேசுவாங்கம்மா இவங்கெல்லாம். அம்பிகை மட்டும் நின்னு பேசுவா. அம்பிகை பொது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, உலகத்திலேயே அதி உன்னதமான வழிபாடு சைவ வழிபாடு, சிவ வழிபாடு, அதனினும் ஒரு படி மேல சக்தி வழிபாடு. அந்த சக்தி வழிபாட்டினோட மகிமையை மக்களுக்கு இன்னொரு பதிவுல சொல்லலாம். புரியுதுங்களா?
நிச்சயமா சொல்லுங்க.
அப்ப இந்த மாதங்கி தாயார பல விதமா வழிபாடு பண்ணலாம். உங்க சுய ஜாதகத்தை ஒரு முறை நம்ம பரிசீலனை பண்ணிக்கிறதுன்றது நல்லது. நம்ம சாத்வீகமா வழிபாடு பண்றோம் அப்படின்னும் போது பிரச்சனை கிடையாது.
சாத்வீகமா எத்தனையோ மந்திரங்கள் இருக்குமா. ஹோம் ஹ்ரீம் க்ளீம் ஹூம் மாதங்கி ஃபட் ஸ்வாஹா, ஓம் க்ரீம் க்ளீம் ஹூம் மாதங்கி ஃபட் ஸ்வாஹா, ஓம் க்ரீம் மாதங்கியை நமக, ஓம் க்ரீம் மாதங்கியை நமோ நமக, ஓம் ஹ்ரீம் மாதங்கியை நமோஸ்தோஸ்து மகாமாயே அப்படின்ற மாதிரியும் இருக்கு. நமஸ்தேஸ்து நமோஸ்தோஸ்து அப்படின்னு வரும். புரியுதுங்களா? அப்ப இந்த மாதங்கியை இப்படி வேணா வழிபாடு பண்ணலாம். மாதங்கியை வந்து கிரீம் பீஜ மந்திரம் போட்டு வழிபாடு பண்ணலாம். அந்த கிரீம் பீஜ மந்திரம் இந்த பத்து மகாவித்யாக்களுக்குமே வரும். காளிக்கும் வரும். ஓம் கிரீம் காளிகாயை நமக்கு, ஓம் ரீங் புவனேஸ்வரியை நமக்கு, ஓம் ஹ்ரீம் புவனேஸ்வரியை நமக்கு, இப்படி பல வழிபாடுகள் இருக்கதாம்மா செய்யுது. இந்த மாதங்கி தாயாரை வழிபாடு பண்றதுக்கு பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதங்கி வழிபாடு அப்படின்றது, அதுவும் உச்சிஷ்ட சண்டாளினி நாங்கள் நிறைய வழிபாடு சொல்லுவோமா. இப்போ கிளையன்ஸ்க்கு அவங்களோட பிரச்சனைகளை பொறுத்து தாயாரை வழிபாடு பண்றோம்னா முடியை நல்லா பின்னி பூ வச்சுருக்குன்னா முடியை விரிச்சு விட்டுக்கு சொல்லுவோம்.
rajamanthangi தாயார் வழிபாடு.
முடியை விரிச்சு விட்டுக்கு சொல்லுவோம். நீ வந்து நல்ல சுத்தபத்தமா டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கணும் அப்படி கிடையாது. பின்ன முடியை நீ விரிச்சு விட்டுக்கணும். ஓகேங்களா? நீ நீலிய மூலியா கூட இருந்து வழிபாடு பண்ணலாம்.
ம்.
அதுக்கு வந்து கணக்கு கிடையாது. இன்ஃபேக்ட் வந்து பாருங்கம்மா, நம்ம வந்து கழிவுகளுக்கு தாய் அவ அப்படின்றாங்க பார்த்தீங்களா? எச்சத்துக்கு தாய், கழிவுகளுக்கு தாய், அப்படி அழுக்குக்கு தாய் அப்படின்லாம் சொல்றதுனால என்ன பண்ணணும் அப்படின்னாமா, நம்ம யூரின் போகும்போது சொல்ல வேண்டிய மாதங்கி மந்திரம் இருக்கு.
ம்.
நம்ம டாய்லெட் போகும்போது சொல்ல வேண்டிய மாதங்கி மந்திரம் இருக்கு. அந்த காலகட்டத்துல சொல்லும் போது அது பயங்கரமா சட்டுன்னு சித்தி ஆயிடும். உன்னோட பிரச்சனைகள் என்ன, உன்னோட பிரச்சனைகளுக்கு நீ எப்படி மந்திரம் ஜபம் செஞ்சா தீர்வு கிடைக்கும், நீ தாயாரை எப்படி வழிபாடு பண்ணணும், என்ன நிவேதனம் பண்ணணும். ஆனா எக்காரணத்தை கொண்டு தசமகா வித்யாக்களுக்கு அசைவம் படைக்க கூடாதுமா.
ம்.
அசைவம் படைக்கக்கூடாது. நீ அம்பிகைய சாத்வீக வழியில தான் வழிபாடு பண்ணணும். நீ யூரின் போகும்போது வழிபாடு பண்ணு, டாய்லெட் போகும்போது வழிபாடு பண்ணு, அந்த மந்திரங்கள் அந்த மாதிரி இருக்கதான் செய்யுது. ஆனா எக்காரணத்தை கொண்டு அசைவம் படைக்கிறது அப்படின்றது நாங்க சொல்ல மாட்டோம். சுடலைய வீட்டுல கும்புறியா, அசைவம் படைக்கிறியா, படைக்காத.
ம்.
புரியுதுங்களா? நீ பதினா பதினெட்டாம் படி கருப்பனை கும்பிடுற, அவனுக்கே அசைவம் பிடிக்காது, அவனுக்கே வந்து அசைவத்தை கொடுக்க கூடாது. நம்ம வந்து அவனுக்கு முந்திரி தான் வச்சு படைக்கணும். புரியுதுங்களா? அந்த மாதிரி நீ எந்த கடவுளை வீட்டுல கும்பிடுறதா இருந்தாலும் அசைவம் மட்டும் படைக்காத. ஏன்னாம்மா இந்த ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, தச மகாவித்யாக்கள், பத்து மகாவித்யாக்கள், அவளுங்க கீழே வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி நாலு யோகினிகள், அவங்க கீழே யக்ஷினிஸ், டாக்கினிஸ், பூத பேத பிசாசங்கள் அத்தனை பேரும் அடக்கும். இப்ப நீ ஒரு தாயாருக்கு போக் அப்படின்னு கொடுக்குற, போக் அந்த நைவேத்தியம் வைக்கிற அப்படின்னும் போது சுத்தி இருக்க அத்துணை அவ காலடியில இருக்க அத்துணை சக்திகளும் வந்து அந்த போகம் எடுக்கும்.
ஆமா.
அந்த போகம் எடுக்கிறாங்க அப்படின் போது அசைவம் படைக்கிற அப்படின் போது வீட்டுல பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. நீ சைவம் படைக்கிற அப்படின் போது பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு கம்மி. அதுக்கும் மேல இப்போ ஒரு சில சமூக வலைத்தளத்துல பார்ப்போம், பொதுவாக வந்து காளியை கும்பிடக்கூடாது, ஆஹ் வாராகியை கும்பிடக்கூடாது. ஏன்னா வாராகியை கும்பிட்டா காளியை பத்தி அவங்க பேசுறது இல்லை, ஏன்னா காளியை பார்த்தாலே பயம் எல்லாருக்கும். வாராகியை கும்பிட்டா உக்ர தெய்வதங்கள் அப்படின்னு முழுசா சொல்லிடுவாங்க. இப்ப சமீப காலமா வாராகியினோட வழிபாடு நிறைய இருக்கிறதுனால வாராகியை கும்பிட்டா வீட்டுல வாராகியினோட நடமாட்டம் இருக்கும். அது உண்மைதாம்மா, வீட்டுல வாராகினோட நடமாட்டம் இருக்கும், கீழே நிறைய கெட்ட சக்திகள் வரும் அப்படின்னு.
அதுவும் உண்மைதான். அவ காலடியில இத்தனை பேர் இருக்காங்க. ஆனா அவ காலடியில இத்தனை பேர் இருக்கவங்க வராங்க அப்படின்னாலும் அறுபத்தி நாலு யோகினிகளே கூட வராங்கன்னா அந்த அம்பிகை அங்கதானே இருக்கா.
ஆமா,
நான் காளியை கும்பிட்றேன், நான் காளியை வழிபாடு பண்ணுவேன், மாதங்கி வழிபாடு பண்ணுவேன். இப்ப என்ன நிறைய பேர் சொல்லியிருக்காங்கம்மா, எத்தனையோ வந்து புரோகிதர்கள் எங்க வீட்டுக்கு, நான் வந்து சிவ வழிபாடு ரொம்ப நாளா செய்றேன். அப்ப எங்க வீட்டுக்கு வரவங்களா என்னம்மா வீட்டுல காளி வச்சிருக்கீங்களேம்மா அப்படின்னு கேட்பாங்க. என் தாய் அங்க இருக்கா, அவ உக்ர சொரூபியா இருந்தாலும் குழந்தை மாதிரி. என் தாயே அங்க இருக்கா, அப்ப அவ கீழே இருக்கா, அவ காலடியில இருக்க பூத பிரேத பிசாசங்களை பத்தி நமக்கு என்ன கவலை இல்லையம்மா?
கவலை நிச்சயமா.
ஆக மாதங்கி வழிபாடு இத்தனை மந்திரங்கள் இருக்கு. ரொம்ப எளிமையான வழிபாடு, எப்பனாலும் வழிபாடு பண்ணலாம். நிற்கும் போது வழிபாடு பண்ணு, தூங்கும் போது வழிபாடு பண்ணு, டாய்லெட் போகும்போது வழிபாடு பண்ணு, அந்த மாதிரி மந்திரங்களும் இருக்கதான் செய்யுது. ஆனா மாதங்கி வழிபாடு, நீ மாதங்கியா ராஜ மாதங்கியா வழிபாடு பண்ணாலோ, கதம்ப மாலை போட்டு அழகான மாணிக்க வீணை ஏந்தி பிறை நிலவு சூடி நல்ல வந்து பாருங்க, ஒரு மரகத பச்சை நிறத்துல இருக்க ஒரு லேடி உன் கனவுல தெரியவா தெரியவா உச்சிஷ்ட சண்டாளினியா.
ம். இப்ப இது குழந்தைகள் குழந்தைகளோட படிப்புக்கு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம்மா, ஆயக்கலைகள் அறுபத்தி நாலுக்கும் அவதார தாய். அப்ப படிப்புன்றது ஒரு சாதாரண விஷயம் தானம்மா. ஒன்றும் இல்லம்மா, நீ வந்து ஒரு திரை உலகத்துல இருக்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு திரை உலகத்துல நீ பெரிய ஆளா வரணும். நீ ஒரு அரசியல்ல இருக்க, அரசியல்ல பெரிய ஆளா வரணும். உன்னோட மா வாக்கு திறமை புத்திசாலித்தனம் பயங்கரமா மேலோங்கணும். நீ ஒரு சமையல் கலையில இருக்க, சமையல்ல பெருசா இருக்கணும். நான் ஒரு டாக்டரா இருக்கேன், என்னோட டாக்டர் தொழில பெருசா வரணும். இப்படி எல்லா தொழிலுக்கும் அவதான் தாய், எல்லா கலைகளுக்கும் அவதான் தாய். நீ எந்த யார் ஒருத்தர் அவளை வழிபாடு பண்றாங்களோ சுயஜாதகம் கண்டிப்பா ஒரு முறை பரிசீலனை பண்ணிக்கணும். இந்த மாதிரி நெகட்டிவா நிறைய வரத்துக்கு வாய்ப்பு உண்டு.
நிச்சயமாக. ஏன்னா அங்க ஏன்னா அங்க நீங்க ராகு ஒரு ரோல் ப்ளே பண்றாங்க, புதன்.
ஆமா, நான் வந்துமா இதுல வந்து ஒரு விஷயம், என்னோட ஒரு குருஜி வந்து என்கிட்ட வந்து, இது வடநாட்டுல எல்லாம் ராஜமாதங்கி வழிபாடுலாம் ரொம்ப சாதாரணம். தமிழ்நாட்டுல வந்து பாருங்க இந்த தசமகா வித்யாக்களை பத்தி பேசுற ஒரே ஆள் நான் தான் அப்படின்னு சொல்லலாம். அப்ப அந்த வடநாட்டுல ஒரு குருஜி வந்து என்கிட்ட ஒரு ஷேர் பண்ணது. நான் ஒரு முறை தாராபித்து போனேன். அப்ப வந்து அவர் கேட்கிறாரு, அவங்களுக்கு தெரியுது, they can able to smell me அப்படின்னு சொல்லலாம். அப்போ அவர் கேட்கிறாரு, மா நீங்க வந்து இப்ப எவ்வளவு நாளா சிவ வழிபாடு இருக்கீங்க? நான் சிவ வழிபாடுல இருக்கேன்னு உங்களுக்கு எப்படிமா தெரியும்? தெரியுது. அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஞானம் இருக்கு, அந்த தவோ தப்போப்பல் அப்படின்னு சொல்லுவாங்க, அது இருக்கு. அப்ப அவரு அப்படி பேசிட்டே இருக்கும்போது நானும் அவரும் பேசியிருக்கேன். நான் அடிக்கடி தாராபித்து காமாக்கியெல்லாம் போவேன். அப்ப அவர் என்ன சொன்னாரு, அம்மா இந்த மாதங்கி வழிபாடு அப்படின்றது, அவர் மாதங்கி உபாசகர். மாதங்கி வழிபாடு பத்தி பேசும்போது நீ வழிபாடு பண்ணியிருக்கியம்மானா, ஆமா, தசமகா வித்யால ஒரு மகா வித்யானோட அனுகிரகம் இருந்தா மட்டும்தான் மற்ற மகா வித்யாவை நம்ம வந்து வழிபாடு பண்ண முடியும்.
ம் ம்.
அதே மாதிரி அதே மாதிரிமா தசமகா வித்யால ஒரு மகாவித்யானோட அனுகிரகம் இருந்துச்சுன்னா மட்டும்தான் நம்ம ராகு வழிபாடு பண்ண முடியும், கேது வழிபாடு பண்ண முடியும். நாங்க ராகு வழிபாடு, கேது வழிபாடு, யக்ஷினி வழிபாடு எத்தனையும் கொடுப்போம். ஆனா தசமகா வித்யானோட அனுகிரகம் அப்படின்றது வாங்க வைப்போம். அதுக்கு அந்த ஜாதகம் சப்போர்ட் பண்ணணும். ஜாதகம் சப்போர்ட் பண்ணல அப்படின்னா ரிஸ்க் எடுக்கக்கூடாது.
ஆமா.
புரியுதுங்களாமா? அப்பா அவர் சொன்னாரு, ஒரு கதை என்கிட்ட வந்து ஷேர் பண்ணாரு. அது என்னன்னா, ஒரு பையன் அவர் அவரோட இதுக்கு வந்தானா, அந்த அம்மா வந்து கூட்டிட்டு வந்திருக்காங்க. எது கூட்டிட்டு வந்திருக்காங்கன்னா, அந்த பையனுக்கு செய்வினை இருக்கு அப்படின்னு அந்த அம்மா கூட்டிட்டு வந்திருக்காங்க. இது வந்து ஒரு உண்மை கதை. அப்ப அவர் சொல்றாரு, நான் பார்க்கல, ஆனா செவி வழி செய்தி. அவர் சொல்றாரு, அம்மா அந்த பையன் அவ்வளோ அழகா இருக்கான், அவ்வளோ அழகா இருக்கான், ஒரு இளம் வயசு பையன், ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசு பையன். அந்த பையன் இப்ப நீங்க வடநாட்டுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த அப்சர சித்தி, நீங்க ஒண்ணும் இல்லை, அமேசான்ல போட்டீங்கன்னாலே உங்களுக்கு வந்து பாரு, திலோத்தமா சக்கரா, ரம்பா ஆஹ் சக்கரம், இந்த குட்டில் அப்படின்லாம் விற்பாங்க பார்த்தீங்களா?
ம்.
அந்த மாதிரி அந்த பையன் என்ன பண்ணியிருக்கான், இந்த மாதிரி வசியம் பண்ணணும், சித்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மாதங்கியை சித்தி பண்ண ட்ரை பண்ணியிருக்கான். மாதங்கியை சித்தி பண்ண ட்ரை பண்ணியிருக்கான். மாதங்கியினோட மந்திரம் அவன் ஏதோ வந்து யூடியூப்ல பார்த்துருப்பானோ இல்லை சோஷியல் அந்த கூகுளில் பார்த்துருப்பானோ தெரியாது. அவன் மாதங்கி மந்திரம் சொல்ல ஆரம்பிச்சிருக்கான். சொல்ல ஆரம்பிச்சு அவனோட மந்திரம் சவா லாக் கிட்ட நெருங்குது. சவா லாக்னா ஒன்னேகால் லட்சத்துக்கிட்ட நெருங்குது, ஒரு லட்சத்துக்கிட்ட ஒன்னேகால் லட்சத்துக்கிட்ட நெருங்குது. நெருங்கும் போது நம்மளுக்கு வந்து பாருங்க, அவ கீழே இருக்க சக்திகள் நம்மளை சோதிக்கும். நீ மாதங்கி தாயார வழிபாடு பண்றதுக்கு உனக்கு தகுதி இருக்கா அப்படின்னு சோதிக்கும். சுய ஜாதகம் அந்த பையனுக்கு சப்போர்ட் பண்ணல. சப்போர்ட் பண்ணா ஒரு குருஜி, அவர் வந்து அஸ்ட்ராலஜர், அஸ்ட்ராலஜர் அதுக்கும் மேல வழிபாட்டுல இருக்கவர், அது ஆன்மீக ஒரு உபாசகர் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அவரு என்ன சொல்றாரு, அந்த பையன் என்ன நடந்துச்சுன்னு அவங்க அம்மாக்கே தெரியல. இந்த பையன் விடிய காலையில எந்திரிச்சு ராத்திரி மாதங்கி தாயார் ராத்திரி ஃபுல்லா வழிபாடு பண்ணலாம்.
ஆ ஏன்னா இரவு நேர பூஜை தான் இவங்களுக்கு ஸ்பெஷல் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஆமா ஆமா, நிசப்தமா இருக்கணும், நிசப்தமா இருக்கணும்.
ம்.
அப்பதான் வந்து அவ அவ நம்ம கூட கனெக்ட் ஆவா. அவ வேற டைமென்ஷன்ல இருக்கா இல்லம்மா. அப்ப இந்த பையன் ஒரு முறை மந்திரம் ஜபம் சொல்லிட்டே இருக்கா, அந்த சவாலா கிட்ட நெருங்குச்சுன்றாரு. அது எவ்வளோன்னு அவர் கரெக்டா சொல்லல, நானும் கேட்கல. அவர் சொன்ன விஷயம், மூக்குல இருந்து திடீர்னு ஒரு பச்சை பாம்பு வந்து அவன் முன்னாடி நின்னு இருக்கு. பச்சை பாம்பு நின்னு அப்பத்துல இருந்து அந்த பையன் அப்படின்னே பண்ணிட்டு இருக்கா. இப்போ வரைக்கும் அந்த பையன் அப்படி பண்ணிட்டே இருக்கான் அவர்கிட்ட வர வரைக்கும். மூக்குல இருந்து திடீர்னு ஒரு பச்சை பாம்பு வருதுன்னா நம்மளுக்கு என்ன இருக்குமா? நம்ம பயந்துருவோம் இல்லைங்களா? பயந்துருவோம். அதுவும் யாருமே இல்லாத நேரம், ஒரு அர்த்த ஜாமத்துல இது நடக்குது. ஸோ அந்த மாதிரி அவன் அப்ப பைத்தியமானவன், அப்பத்துல இருந்து அவன் வந்து நிவர்த்தியே ஆகலை. அதுக்கப்புறம் இவர்கிட்ட வரும்போது இவர் என்ன சொல்லியிருக்காரு, போலேநாத் ஈசனை சரணாகதி அடைய சொல்லுங்க அப்படின்னு அந்த அம்மாவை ஈசனை சரணாகதி அடைன்னு சொல்லி அமைச்சிருக்காரு. அதுக்கப்புறம் அவங்க என்ன ஆனாங்க ஏது இவருக்கே தெரியல.
தெரியல.
ஆக இது எதுக்கு நம்ம சொல்றோம், எல்லாருமே மாதங்கி வழிபாடு பண்ணலாமா? சுய ஜாதகம் பார்க்கணுமா? சுய ஜாதகம்
ஏமா மற்ற தெய்வங்களை வீட்டுல வைக்கிற மாதிரி ராஜமாதங்கியை வைக்கக்கூடாது.
வைக்கலாம் வைக்கலாம். உன்னோட ஜாதகம் சப்போர்ட் பண்ணுதா? உனக்கு அந்த உனக்கு அந்த உச்சிஷ்ட சக்தியை கும்பிடுறதுக்கு தகுதி இருக்கா? எல்லாரும் ஈசன் ஆயிட முடியாதுமா, எல்லாரும் முருகன் ஆயிட முடியாது, எல்லாரும் விநாயகன் ஆயிட முடியாது, எல்லாரும் எல்லாரையும் கும்பிடுறாங்க. இவங்க ஒரு உக்ர தேவதைகள் அப்படின்னும் போது இவங்களை கும்பிட்றதுக்கு நம்மளுக்கு விதி வழி பிராப்தம் இருக்கா? தாராளமா கும்பிடலாம்.
அருமை. ஏன்னா ராஜ மாதங்கியுடைய வழிபாடு வந்து நம்மளுடைய எல்லா வெற்றிக்குமே ஒரு காரணமா இருக்கும். ஆனா அதை நம்ம ஜாதக ரீதியா அது நமக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுதுங்கிறத பார்த்துட்டு வழிபடுறது நல்லதுன்னு சொல்லியிருக்கீங்க. அருமையான ஒரு பதிவு. நன்றிங்க.
நன்றிமா.